வணக்கம் நேர்களே, Little Singer சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வைகாசி விசாகம். முதல்ல மக்கள்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. பக்கத்துல எந்த முருகன் கோயில் இருந்தாலும் வைகாசி விசாகம் அன்னைக்கு போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும் ரொம்ப. நாங்க போயிட்டு வந்துட்டோம். நானும் அப்ப இதுல இருந்து என் பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு முக்கியமான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், முக்கியமான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. அந்த முக்கியமான வேலையை பாருங்க. சரி, கூட்டுறாங்க. அடுத்து தொளிப்பாங்களாம். அடுத்து கோலம் போடுவாங்க. அந்த கோலத்தை பார்த்தீங்கன்னா மக்கள்கள் எல்லாருமே அசந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கோலம் போடுவாங்க. வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்க. போதும், கிளீன் ஆயிடுச்சுல. ஒரு குப்பை கூட இல்லை நேயர்களே. குப்பை ஒண்ணுமே இல்லாம அழகா என் பிள்ளை கூட்டிடுச்சு. அடுத்து தெளிப்பாங்க பாருங்க, அழகா தெளிப்பாங்க. மூணாவதா கோலம் ஒண்ணு போடுவாங்க. அதுல எல்லா மக்களுமே எத்தனை வியூவர்ஸ் என்னை பார்க்குறீங்களோ அத்தனை வியூவர்ஸுமே மயக்கம் வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு கோலம் போடுவாங்க. தெளிச்சு விட்டாங்க இல்லையா, தண்ணி ரொம்ப ஒரு சில இடங்கள்ல தேங்கி இருக்கான். அதனால விளக்கமாற வச்சு பாருங்க தள்ளி விட்டு ரொம்ப க்ளீன் ஆக்கிட்டாங்க நேர்களே. ம் நான் கூட இப்படி கூட்டி தொளிச்சு இப்படி க்ளீன் பண்ண மாட்டேன் போல. என் பொண்ணு ரொம்ப பர்ஃபெக்டாக வேலை பார்க்குது. ம் அடுத்ததாக ஒரு கோலம் போடுவாங்க நேர்களே. எல்லாரும் கண்ணை விழிச்சு நல்லா பாருங்க. ம் முதல்ல கம்பியை போட்டாச்சு. ஸ்டார் போடுறாங்களா நேர்களே. நேர்களே, என் பொண்ணுக்கு கோலத்தை பத்தி கிண்டல் பண்ணா கோவம் வந்துடும். ம் நடுவுல ஓம் போட்டிருக்காங்க நேர்களே, ஓம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு வைகாசி விசாகம் இல்லையா, அதான் முருகனுக்காக கோலம் போட்டுட்டு இருக்காங்க. ம் என்னமோ எழுத்து வேற எழுதுறாங்க. ம் பக்கத்துல போய் பார்ப்போம் நேர்களே.
தங்கமே,
ஆ சொல்லுங்கம்மா.
என்னடா செய்றீங்க?
அதான் இன்னைக்கு வைகாசி
ம் விசாகமா?
ஆ
அதுவே என் பிள்ளைக்கு சொல்ல தெரில, ஆனால் முருகனை பற்றி வீடியோ. ம் சரி.
வைகாசி விசாகம்ன்றதுனால இன்னைக்கு முருகனுக்கு உசந்த நாள்.
ஆ ம் ஆ ஒசந்த நாள் இல்லை, உகந்த நாள்.
அதனால
ம் சரி. ம் ம்
ஓகேம்மா, உகந்த நாள். அதனால இன்னைக்கு முருகன் வேல் அந்த மாதிரி போட்டோம்னா வீட்டுக்கு ரொம்ப நல்லது.
ம் ம் ஆ ஆ பார்றா.
அதனால தான் நான் இதை போட்டேன்.
ம் சரி, என்னமோ எழுத்து வேறு எழுதியிருக்கீங்க, அது என்ன எழுதியிருக்கீங்க?
ச ர ப ந ப ப அப்படின்னா சரவண பவ,
ஆ அது என்னது?
முருகனோட மூல மந்திரம் அது.
ஓ ஆ சரி, ஆ கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே
ம்
You said never let me go. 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 You said never let me.
ஓகேவா?
ஓகே.
ஆ.
இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி.